Hello friends, welcome to our channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஸ்ரீலங்கன் கவர்மெண்டால் அறிவிச்சிருக்கிறாங்க ஜப்பானில் ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தமாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட், அதாவது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் நிறைய ஜாப்ஸ், குறிப்பாக ஜப்பான், கொரியா, சிங்கப்பூர், இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு நிறைய தொழில்களை அமைச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது உங்களுக்கு என்ன சரி படிச்சிற சர்டிஃபிகேட் என்ன சரி இருந்துச்சுன்னு சொன்னால், நீங்கள் ஜப்பானுக்கு தொழில் கனவை, உங்களோட ஜப்பானில் ஒர்க் பண்ணுற அந்த கனவை நனவாக்கி கொள்ள முடியும். ஸோ இவங்களோட ஒஃபிஷியல் பேஜ் தான் இது, Facebook page, Sri Lankan Bureau of Foreign Employment Agency. காட்டுறேன் பாருங்கள். ஃபேஸ்புக் பேஜ் தான் இது, Sri Lankan Bureau of Foreign Employment Agency government. ரீசெண்டாக நான் அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க. கொரியாவுக்கு போனது அனுப்பினது, மற்றது ரஷ்யாவுக்கு போனது அப்படின்னு நிறைய விஷயங்களை போட்டிருக்காங்க. அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கு, ஜப்பானின் தொழிற்கனவை நனவாக்க உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். கட்டட நிர்மாணத்துறை, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கு இல்லை தான் இந்த ஒர்க் இருக்கும். குறிப்பாக ஆண்களுக்கு மட்டும்தான். ஐஎம் ஜப்பான் தொழில்நுட்ப சேவையை பயிற்சி நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் கட்டட நிர்மாணத்துறை ஆண்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கான விழிப்புணர்வூட்டல் மற்றும் ஆட்சேர்ப்பு. ஆட்களும் எடுக்கிறாங்க. அடுத்து விழிப்புணர்வு ஊட்டல்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு கன்சல்டிங் மாதிரி செய்கிறாங்க. செஞ்சுட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணுற ஒரு ஏற்பாடையும் செஞ்சு கொடுக்குறாங்க இலங்கை வெளிநாட்டு வேலை பணியகம். அதுக்கு வந்து என்னென்ன தகமைகள் இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கணும், அந்த மாதிரி டீட்டெயிலாக உங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க. 9ஆம் மாதம் 6ஆம் தேதி முற்பகல் 9 மணிக்கு அவங்க லொக்கேஷன் கொடுத்துட்டாங்க. இலங்கை இலக்கம் 234, டென்சில் கொப்ப கடுவ மாவத்த கொஸ்வத்த பத்திரமுல்லை என்ற அட்ரஸில் தான் இவங்களோட இது நடக்கும். இது மேலதிக தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் மேலே ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. மேலதிக விவரங்களை மற்றும் மேலும் தகவலுக்கு ஒரு லிங்க் கொடுத்தாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்ப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ண வந்து லோட் ஆகும். இதில் வந்து ஃபுல் டீட்டெயிலில் கொடுத்துக்கிறாங்க. கட்டட நிர்மாணத்துறை என்ன ஒர்க் என்று போட்டுக்கிறாங்க. கட்டட நிர்மாணத்துறை சைட் ஆண்கள், லொக்கேஷன் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு கீழே ஒரு குறிப்பு கொடுத்தாங்க பாருங்க. இதற்கு முன்னர் ஜப்பானுக்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் இதற்காக விண்ணப்பிப்பதை தவிர்க்கவும். அதாவது நீங்கள் ஆல்ரெடி ஏர்லியாக ஜப்பானுக்கு விசா வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்து நீங்கள் ரிஜெக்ட் ஆயிருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அவங்கள விட்டுட்டு புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணுறாங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். அடுத்தது அதுக்குரிய தகமைகள் என்னென்னு கேட்டுக்கிறாங்க. வயதெல்லை 18 வயசு முதல் 30 வயது வரை. ஜப்பான் மொழி திறன் JLPT or NAT பரீட்சையில் N5 மட்டம் அல்லது JFT பரீட்சை சித்தி அடைந்திருத்தல் அல்லது அதற்கு மேலதிகமான திறமை காணப்படுது. நீங்கள் ஜப்பான் லாங்குவேஜில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிக்கணும். ரெண்டாவது, உடம்புல வந்து டேட்டோஸ் இருக்கக்கூடாது. நாலாவது, காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றி இருத்தல், அரச பாடசாலையில் அல்லது தனியார் பாடசாலை ஒன்றில் 13 வருடங்கள் கல்வியை பூரணப்படுத்தியிருத்தல். கட்டாயமாக நீங்கள் ஏ லெவல் செஞ்சிருக்கணும்.
தனியார் பாடசாலை ஒன்றில் 13 வருடங்கள் கல்வியை பூரணப்படுத்தியிருத்தல். கட்டாயமாக நீங்கள் ஏ லெவல் செஞ்சிருக்கணும். உயரம் 160 சென்டிமீட்டர் அல்லது அதற்கு மேற்பட்டிருத்தல், நிறை 50 கிலோவுக்கு மேலதிகமாக இருத்தல், பார்வை குறைபாடு அற்றவராக இருத்தல். ஸோ இவ்வளவு நீங்கள் உங்களோட தகமையிலாக இருக்கணும். இவங்களோட தகமையில் இருக்கிறவங்க தான் நீங்கள் அப்ளை பண்ண இயலும். தேவையான ஆவணங்கள்: பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்ப படிவம். விண்ணப்ப படிவத்தை வந்து நம்ம அங்கே கீழே அந்த அவங்களோட ஃபேஸ்புக் பேஜ் லிங்க்லேயே வந்து கொடுத்துக்கிறாங்க ஃபார்மை. அடுத்தது லீவிங் சர்டிஃபிகேட், பாடசாலை விடுகை பத்திரம், காபோத உயர்தர நிறைவேற்றுச் சான்றிதழ், தேசிய அடையாள அட்டை. அடுத்தது அவங்களோட அந்த ஜப்பான் மொழியில் பாஸ் பண்ண ஒரே அந்த ரிசல்ட் ஷீட்ஸ். இவ்வளோதான் இந்த தேவை. இது சமயமான இது தவிர மேலதிக தகவல் என்ன தேவைன்னு சொன்னால் வந்து இந்த கீழே நம்பர் கொடுத்தீங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் விஷயத்தை கதைக்கலாம். இந்த வந்து இது எந்த ஒரு ஏஜென்சியும் வந்து இதெல்லாம் இன்வால்வ் ஆகல. ப்ரைவேட் ஏஜென்சி எந்த ஒரு ஏஜென்சியும் இன்வால்வ் ஆக இயலாது. ஸோ இது வந்து இலங்கை 100% இலங்கை வெளிநாட்டு வேலை பணிவாக்கம் மட்டும்தான் இந்த வேலை நடக்கும். கீழே அந்த ஃபார்மை கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ண இயலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இங்கே கூகுள் அவங்களோட ஃபேஸ்புக் பேஜிலே வந்து கொடுத்துக்கிறாங்க மோர் டீட்டெயில்ஸ் ஃபார் அப்ளிகேஷனுக்கு நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த ஃபார்ம் ரைட் சேம் தான், இங்கிலீஷில் இருக்குது, அது தமிழில் இருக்குது. அவ்வளோதான் விஷயம். நீங்கள் உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் இயலுமோ அந்த லாங்குவேஜில் நீங்கள் ஃபில் பண்ணி இது பண்ணலாம். ஸோ இதான் விஷயம். ஜப்பானு போகணுங்கிற ஐடியா இருக்கிறார்கள் வந்து உங்கள் எக்ஸாமும் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில், அதுவும் குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் போகணும்னு சொன்னால் வந்து நீங்கள் இதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுன்னு சொன்னால் வந்து நினைக்கிற மட்டுக்கு கார்பெண்டர் வரும், ப்ளம்பர் வரும், லேபர் வரும், மேசன் வரும், டைல் மேசன் வரும், இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் வரும். என் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணிருந்து ரிஜெக்ட் ஆகிருந்தால் வந்து இதுக்கு அப்ளை பண்ண இயலாது. ஸோ அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த சேனலில் கண்டினியூவாக போட்டுகிட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த சேனலுக்கு புதுசுன்னு சொன்னால் வந்து நீங்கள் சேனலை வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.